கடகராசிக்காரர்கள் கண்களில் கண்ணீர் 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 என்பது தான் உண்மை. பாத்ரூமில் போய் கடகராசிக்காரர் அழுதவன் எவ்வளோ பேர்.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
இத்தனை கெடுதல்களை செய்த சனி உங்களுக்கு நன்மைகளை செய்யும்லாம் சொல்ல மாட்டேன்.
சுபிக்ஷமா இருக்கும் வீடு.
இழந்த பணத்தை திரும்ப கொண்டு வரைக்கும், இழந்த மரியாதையை திரும்ப கொண்டு வரைக்கும், இழந்த ஒரு கௌரவத்தை திரும்ப கொண்டு வரைக்கும், இழந்த தன்னம்பிக்கையை திரும்ப கொண்டு வரைக்கும்.
உங்க லைஃப்ல ஒரு வசந்த காலம் ஆரம்பிக்க போறதுங்கிறது ஒரு பெரிய அதிர்ஷ்டம்.
கடகராசிக்காரர்களுக்கு படிப்படியாக நன்மைகள் வரக்கூடிய தன்மைகள் நிச்சயமாக உண்டு.
சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்?
கடகராசிக்காரங்களுக்கு சொல்லவே தேவையில்லை, ஒரே நிமிஷத்துல பலனை முடிச்சிடலாம், நல்லா இருக்க போறீங்க.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றைய ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
கடகராசிக்காரங்களுக்கு சொல்லவே தேவையில்லை, ஒரே நிமிஷத்துல பலனை முடிச்சிடலாம், நல்லா இருக்க போறீங்க.
அடடா.
ஏன்னா கடகராசிக்காரங்க ஐயோ பாஸ்ட் 2 வருஷத்தை அதை நினைச்சு பார்த்தோம்னா ஆமா, உலகத்தில் இருக்கக்கூடிய ஜோதிடர்கள் எல்லாரிடையுமே அதிகமாக ஜாதகம் பார்க்க jothidam பார்க்க வந்தவர்கள்னு பார்த்தீங்கன்னா கடகராசியும் கும்பராசியும் தான்.
கதறி இருக்காங்க ஐயா.
கடகராசிக்காரர்கள் கண்களில் கண்ணீர் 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 என்பது தான் உண்மை. கடந்த 2 வருட காலமாக ஜோதிடத்தை நம்பாத கடகராசிக்காரர்கள் கூட நம்பிட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு பகுத்தறிவாத நாத்திகவாதம் பேசினவங்க கூட என்னமோ கடிக்குதே என்னமோ இடிக்குதேன்ற மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 2 வருட காலமாக வயதிற்கு ஏற்றாற் போல கடகராசிக்காரர்கள் நல்லா இல்லை. ஒரு இளைஞனை போய் கேளுங்க, ஒரு இளைஞனையோ ஒரு இளைஞன்னு சொல்லப்படக்கூடிய யுவதியவோ நீங்கள் போய் கேட்டிங்கன்னா அவங்கவுங்க வாழ்க்கைக்கு ஏற்றாற் போல் ஏமாற்றம் ஏமாற்றம் ஏமாற்றம், மன அழுத்தம். பாத்ரூமில் போய் கடகராசிக்காரன் அழுதவன் எவ்வளோ பேர். அந்த அளவுக்கு மிகப்பெரிய சோதனைகளை அட்டமத்து சனி என்கின்ற 8ஆம் இடத்து சனி கடந்த 2 வருஷமாக 23, 24 பூசம் ஆயில்யம் இந்த 2 நட்சத்திரக்காரங்களும் கடுமையான பலன்களை நடத்தி ஆகிப்போச்சு. இப்போ அவங்களுக்கு நான் சொல்ல போகிறது என்னன்னா, இத்தனை கெடுதல்களை செய்த சனி உங்களுக்கு நன்மைகளை செய்யும்லாம் சொல்ல மாட்டேன். கெடுதல்களை தரக்கூடிய, அதாவது நம்ம வாழ்க்கையில் நல்லதே நடக்க வேணாங்க, கெட்டது நின்னா போரும் இல்லையா? அட்டமத்த சனியுடைய கெடுதல்கள் நிற்கப் போகிறது என்பதே கடகராசிக்காரர்களுக்கு காதுல தேன், காதுல மட்டும் இல்லை வாயிலையும் காதுலையும் சேர்த்து தேன் பாயக்கூடிய ஒரு அமைப்பு. ஆகவே கடகராசிக்காரர்களுக்கு இப்போது மிகப்பெரிய சோதனைகளை கொடுத்து வாழ்க்கைனா என்ன, கஷ்டம்னா என்ன, குடும்பம்னா என்ன, கணவன் என்ன, மனைவி என்ன, ஆண் என்ன, பெண் என்ன, காதல் என்ன, காதலி என்ன, வாழ்க்கை வேலை அமைப்புகள் என்ன, பொருளாதாரம் என்பது என்ன, பணம் என்பது என்ன என்பதை பற்றி புரிந்து நல்லா புரிய வச்சுட்டு அஷ்டமத்து சனி இப்போ விலகுதுங்க. இது ஒன்றே உங்களுக்கு போகிறோம். கடந்த காலங்களில் கடுமையான பிரிவு, இழப்பு, துயரம் போன்றவைகளை அடைந்தவர்கள் எல்லாருக்குமே உயிர் உறவுகளை தவிர, நீங்கள் இறந்து போன ஒரு உயிர் உறவை திரும்ப கொண்டு வர முடியாது, ஆனால் இழந்து போன பணத்தை திரும்ப கொண்டு வரலாம். ஆக திரும்ப கிடைக்கக்கூடிய அமைப்புகள் அத்தனையும் இந்த 8ஆம் இடத்திலிருந்து விலகி 9ஆம் இடத்திற்கு வரக்கூடிய சனி கடகராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக செய்யும். இழந்த பணத்தை திரும்ப கொண்டு வரைக்கும், இழந்த மரியாதையை திரும்ப கொண்டு வரைக்கும், இழந்த ஒரு கௌரவத்தை திரும்ப கொண்டு வரைக்கும், இழந்த தன்னம்பிக்கையை திரும்ப கொண்டு வரைக்கும். இழந்த தன்னம்பிக்கை தைரியம் வந்துட்டாலே போறோம் இல்லையா? அருமையாக இருக்குதுங்க. அட்டமத்து சனி விலகிறதுன்றது ஒரு பெரிய ரிலீஃப். உண்மையில் கடகராசிக்காரங்க யாரையாவது ஒருத்தர் நீங்கள் கூப்பிட்டு வச்சு ஒரு இன்டர்வியூ எடுங்களேன், யாராக இருக்கட்டுமே, ஐயோ நான் இப்படிப்பட்ட கஷ்டம் அப்படிப்பட்ட கஷ்டம், என் வாழ்க்கையில் இந்த மாதிரியான ஒரு இனம் புரியாத அழுத்தம், மன அழுத்தம், கலக்கம், வண்டி ஓட்டுறதுக்கு பயந்தவங்க அப்படி ஆகிடுமோ இப்படி ஆகிடுமோ, தூங்குனா அப்படி ஆகிடுமோ இப்படி ஆகிடுமோ, பிள்ளைக்கு அப்படி ஆகிடுமோ, பொண்டாட்டிக்கு இப்படி ஆகிடுமோ, புருஷனுக்கு இப்படி ஆகிடுமோ, இந்த மாதிரியான அத்தனை அமைப்புகளிலும் கெட்டு நொந்து போன அத்தனை கடகராசிக்காரர்களுக்கும் மிகப்பெரிய அளவில் நல்லவைகள் நடக்க காத்திருக்குதுங்க. ஒரு 5% கடகராசிக்காரங்க, எல்லாருக்குமே விதிவிலக்கு இருக்குது.
ஆ.
90% பேர் கஷ்டப்பட்டாலும் ஒரு 5% 10% பேர் நல்லா தான் இருந்தாங்க, பெரிய பாதிப்புகள்லாம் இல்லை.
நல்லா தான் இருந்திருக்காங்க.
அந்த மாதிரியான இருக்கிறவங்களுக்கு கூட இப்போ 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி இழந்தவைகளை மீட்டு தரக்கூடிய அமைப்பாக வரும், நல்லவைகள் நடக்கும். இதுவரைக்கும் தடுத்து நிறுத்தப்பட்டிருந்த திருமணம் நடக்கும்.
ம்.
முதல் திருமணம் தோல்வியுற்று ரெண்டாவது திருமணம், ஃபர்ஸ்ட் மேரேஜ் தான் இப்படி ஆகிப்போச்சு, ஏன் தப்பு தாங்க அப்படியாங்க, விளையாட்டுத்தனமாக இருந்துட்டேன். செகண்ட் மேரேஜாவது நிலைக்குமா, சந்தோஷமாக இருக்குமா?
ம்.
அந்த செகண்ட் மேரேஜ் அமைப்புகளுக்குள்ளவங்களுக்கு நல்லா இருக்க போகுது, அவங்களுக்கு நல்லபடியாக திருமணம் ஆகுது, குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறக்க போகுது, வாழ்க்கையில் செட்டில் ஆகாதவங்களுக்கு செட்டில் ஆக போகுது, வேலை கிடைக்க போகுது, தொழில் அமைய போகுது.
ம். குழந்தை பாக்கியம். ம். ஆமா.
இது வரைக்கும் நஷ்டத்தில் போய்கிட்டு இருந்த தொழில் அப்படியே நல்லபடியாக நடக்க போகுது, வியாபாரம் நல்லா இருக்க போகுது, போட்டியாளர்கள் அப்படியே விலக போகிறாங்க, உங்களை ஆப்போசிட் பார்ட்டி புரிஞ்சுக்க போகிறாங்க.
ஆ.
கணவனை மனைவி புரிந்து கொள்ளுதல், காதலனை காதலி புரிந்து கொள்ளுதல், உங்களை புரிஞ்சுக்காதவங்க, உங்களை விட்டு விலகி இருந்தவங்க திரும்ப உங்களுக்கு வரப்போகிறாங்க.
புரிந்து கொள்ளுதல்.
மனசு சந்தோஷமாக இருக்க போகுது.
ம்.
மனசு சந்தோஷமாக இருக்க போகுதுன்னா உங்களை சுற்றி கடகராசிக்காரங்களுக்கு என்னென்ன இது வரைக்கும் நடக்கலையோ அதெல்லாம் நடக்கணும் இல்லையா?
நடந்து.
இது வரைக்கும் இல்லாத ஒரு சந்தோஷமும் நிம்மதியும் இந்த சனி பெயர்ச்சியில் ஆரம்பத்திலே வந்துருங்க.
ம். ஆமா.
ஒரு 2 மாசமாக கடகராசிக்காரர்கள் பரவாயில்லன்ற மாதிரி தான் இருக்கிறாங்க.
ம்.
அப்போ அந்த கடகராசிக்காரர்களுக்கு படிப்படியாக நன்மைகள் வரக்கூடிய தன்மைகள் நிச்சயமாக உண்டு. கடகராசிக்காரர்கள் கொடுத்து வச்சவங்கன்னு சொல்லுவேன். 2 வருஷமாக இது வரைக்கும் இருந்து வந்த வாழ்க்கை என்பதே ஒரு சக்கரம் தான், ஒரு வட்டம் தான்.
ம்.
ஆக அந்த வட்டத்தில் 2 வருடம் கஷ்டப்பட்டு கொண்டிருந்த கடகராசிக்காரர்கள் எல்லோருக்குமே சற்று நிம்மதியும் புத்துணர்ச்சியும் மிக பெரும்பான்மையான நன்மைகளும், எதில் உங்களுக்கு டிஸ்டர்ப் ஆனீங்களோ, எங்கே அடி விழுந்ததோ அந்த இடத்துலேருந்து நிவாரணமும் நிவர்த்தியும் கிடைக்கக்கூடிய அருமையான நல்ல சனி பெயர்ச்சியாக 60 மார்க் கொடுக்கக்கூடிய அளவில் கடகராசிக்காரர்களுக்கு நல்லா இருக்குது இந்த சனி பெயர்ச்சி.
கடகராசி நண்பர்களுக்கு நரகத்திலேருந்து இப்போ தான் வந்து ஓப்பன் அப் பண்ணியிருக்காங்க உங்களை. இவ்வளோ நாள் 2.5 வருஷம் நரகத்தில் கொம்பி பாக்கம் பல பல பிரச்சனைகளில் வந்து உங்களை வச்சு டீப் ஃப்ரை நடந்திருக்கோம்.
கும்பி.
கடகத்தில் இருக்கக்கூடிய பல பேருக்கு அவமானங்கள், பல பேருக்கு ஹெல்த்து, பல பேருக்கு வீட்டில் பெரியவங்க நிறைய இஷ்யூஸ், டிக்கெட்லாம் வாங்கியிருப்பாங்க. பட் இப்போ டைம் பீரியட் வந்து ரொம்ப சாதகமாக இருக்குன்னே சொல்லலாம்.
ம்ஹும்.
எந்த இடத்துலையுமே, அதாவது லக்னம் 5, 9 அப்படின்னு சொல்லக்கூடிய ஜென்மம், அனுஜென்மம், திரிஜென்மம், இந்த திரிகோணத்தில் எங்கே போய் சனி உட்காந்தாலும் சுபிக்ஷமாக இருக்கும் வீடு.
ம். ம்.
9ஆம் இடம்னா அப்பா, 9ஆம் இடம்னா முன்னோர்கள், 9ஆம் இடம்னா கோர்ட்டு, ஜட்ஜ்மெண்ட்டு, அத்தனை பேரும் உங்களுக்கு சாதகமாக இருப்பாங்க.
ம். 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 அப்பா.
இவ்வளோ நாள் யாரெல்லாம் இல்லையோ அதெல்லாம் நடக்கும், அதெல்லாமே உங்களுக்கு சாதகமாக மாறும்.
ம். ம். ம்.
ஆனால் என்ன, கடகத்தில் இருக்கிறவங்க அத்தனை பேரும் அடுத்த 2.5 வருஷம் கிட்டத்தட்ட காவி வேஷ்டி கட்டின மாதிரி கோவில் கோவிலாக போவாங்க.
ம்.
லாஸ்ட் 2.5 வருஷம் கோவில்னா அப்படிங்கிற மாதிரி இருக்கிற நிலைமை இப்போ அப்படியே அந்த எப்படின்னா ரெமோ எப்படி அந்நியனா மாறுவாங்களோ அந்த மாதிரி கடகராசி நபர்கள் அப்படியே மாறுறதை கண்கூட பார்க்கலாம்.
அந்நியன மாறும். ம்.
9ஆம் இடம் பாக்கியஸ்தானத்துக்கு சனி போய் உட்காரும் பொழுது உங்களுடைய லைஃப்ல நடக்காத நல்ல விஷயங்கள்லாம் இப்போ நடக்கும். நான் வந்து 75 கிட்ஸ் சார், கல்யாணமே ஆகலைன்னா சூப்பராக கல்யாணம் ஆகும்.
ம். 75 90 கிட்ஸ் 75 போயிட்டீங்களே.
ஏன் 70 கிட்ஸ் கூட நடக்கும். அதனால கண்டிப்பாக நடக்கும். அது ஒரு பெரிய அதிர்ஷ்டம்.
ம்.
ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, உங்கள் லைஃப்பில் ரொம்ப நாளாக ஒரு சின்ன சின்ன ஆசைகளை கூட நிறைவேறாமல் ரொம்ப கஷ்டப்படுறது. சிம்பிளான ஆசையாக இருக்கும். நைட் நேரம் போய் ஐஸ்கிரீம் சாப்பிட்ணும், நல்ல ஒரு லாங் டிரைவ் போகணும், எங்கே போனாலும் சரி இங்கே இடிச்சிரும், அங்கே பிடிச்சிரும், பார்த்து போங்க, டயர் வெடிச்சிரும். லாஸ்ட்டு 2.5 வருஷம் இதையே சொல்லி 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 அவனுக்கு மன உளைச்சல் ஆயிருக்கும். அதனால அந்த பிரச்சனைலாம் முடிஞ்சுது. இது மேலே துவாரம் வந்து ஸ்வர்க்க வாசல் ஓப்பன் ஆயிடுத்து. எப்படி வந்து ஒரு நாளுக்காக வைகுண்ட ஏகாதசிக்காக அத்தனை பேருமே இந்த தடவை தமிழ்நாட்டில் நாத்திகம் மட்டும் இருக்குன்னு சொல்லக்கூடிய தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட 15 கோடி தர்சனங்கள் நடந்திருக்கு. 15 crore people have visited Vaikunta ஏகாதசியில் சொர்க்கவாசல் பார்த்துருக்காங்க. அந்த மாதிரி உங்கள் லைஃப்பில் ஒரு வசந்த காலம் ஆரம்பிக்க போகிறதுங்கிறது ஒரு பெரிய அதிர்ஷ்டம்.
அப்பா.
அதனால் எது வருதோ அதை எடுத்துக்குங்க, எதையும் வேண்டாம் நோ அப்படின்னு சொல்லாமல் நீங்கள் எடுத்துட்டு நெக்ஸ்ட் லெவலில் போனீங்கன்னா போகிறோம்.
ம். ம்.
பாக்கியஸ்தானத்துக்கு சனி வரும்பொழுது தூக்கி எங்கேயோ போடுவார்.
ஆ.
ப்ரமோஷன் கம் டிரான்ஸ்ஃபரில் நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க, சௌராஷ்டிர தேசத்துக்கு போய் உட்காந்துங்க.
ம்.
சௌராஷ்டிர குஜராத்தில் போய் பிளேஸ் ஆவாங்க நிறைய பேர், அஹமதாபாத்தில் பிளேஸ் ஆவாங்க, சில பேருக்கு வந்து நார்த் இந்தியா மும்பையில் பிளேஸ் ஆவாங்க.
ஆ. ம்.
எது வந்தாலும் சரி போய் உட்காருங்க, ஜம்முன்னு இருப்பீங்க.
ம்.
எங்கள் அப்பா சொல்லக்கூடிய அடிக்கடி ஒரு வார்த்தை சொல்லுவார், சொர்க்கத்தில் வந்து நீ அடிமையாக இருக்கலாம், நான் நரகத்தில் ராஜாவாக இருக்கேன் பார்.
ம்.
டிஃபரன்ஸ் வந்து அப்படி, நீங்கள் நரகத்தில் ராஜாவாக மாறுவீங்க.
ஓ! ராஜாவா
ஏன் நரகம்னா உங்கள் சொந்த ஊர் கிடையாது.
ஆ.
அதனால கண்டிப்பாக அது பெரிய ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். பாக்கியஸ்தானத்திலிருந்து கூடிய பார்வை பலம் பைசாவை கொடுக்கும், அந்யோன்யத்தை கொடுக்கும், அண்டர்ஸ்டாண்டிங் கொடுக்கும், குழந்தை பிராப்தம் கொடுக்கும்.
ஓகே.
லிஸ்ட்ல என்னென்னலாம் உங்களுக்கு நடக்கணுமோ அத்தனையும் செக்லிஸ்ட் போட்டு டிக்கு டிக்கு போடலாம். அடுத்த 2.5 வருஷத்துல எல்லாம் நடக்கும். கால் முட்டி மட்டும் கவனமாக இருக்கணும்.
கவனமா இருக்கணும். ம்ஹ்ம்.
நிறைய பேர் புரியாத ஒன்று, நம்ம தமிழ்நாட்டில் வந்து பாரம்பரியத்தை நிறைய பேர் மறந்துட்டு இருக்காங்க.
ம்.
அதெல்லாம் அதை சொல்லணும்.
ம்.
வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை கண்டிப்பாக பெண் குழந்தைகள் எண்ணெய் தேய்ச்சி குளிக்க வேண்டும்.
குளிக்கணும். ம்.
சனிக்கிழமை சனிக்கிழமை ஆண் குழந்தைகள் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும்.
ஆண் குழந்தைகள் சனி
ஏன் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும்னா திருஷ்டி ஸ்தானம் நிவர்த்தி ஆகும், உடம்புல ஹீட்டு குறையும்.
ம். குறையும்.
ஹீட்டுங்கிறது வேற எதுவுமே கிடையாது, கண் திருஷ்டி தான்.
ஓ!
அது வந்து நிவர்த்தி ஆச்சுன்னா போகிறோம். ஸோ அதனால கடகத்தில் பிறந்த பல பேருக்கு திருஷ்டி நிவர்த்தி ஆகக்கூடிய பொன்னான ஒரு பயிற்சியாக இருக்கப்படுது.
சரி. kadagam. என்ன பரிகாரம் செய்யலாம் அவங்க?
அதாவது சிம்பிள்மா, உங்க குலதெய்வத்துடைய கோவிலுக்கு ஒரு முறையார் நடந்து போயிட்டு வரணும்.
ம்.
ரொம்ப கஷ்டம் சார்னு சொன்னால் அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு போயிருங்க.
ம். ஆ.
அந்த ஃபார் எக்ஸாம்பிள் உங்க குலதெய்வம் வந்து
இல்ல, இங்கேருந்து திருச்செந்தூர்னா எப்படி போறது?
அப்போ திருச்செந்தூர்ல இறங்கி ஒரு கிலோமீட்டரார் நடக்கணும்.
ம். அது நடக்கணும். ம்.
9ஆம் இடம்னா நடை பயணம், சனி தொடரும்னா எளிமையாக இருப்பது.
ம். ம்.
வேஷ்டி கட்டிட்டு பெண்களாக இருந்தாலும் தயவுசெய்து வந்து இந்த ஷார்ட்ஸு இதெல்லாம் வேணாமா, பாரம்பரிய உடை போட்டு சுவாமியை போய் வணங்கிட்டு வாங்க.
பாரம்பரிய உடை. ம்.
கால் கடக்க நின்று நீங்கள் தர்ஷனம் பண்ணிங்கன்னா அந்த கடக்கக்கூடிய டைமிங் இருக்குது பார்த்தீங்கன்னா 2 மணி நேரம் 3 மணி நேரம் நான் லைனில் நிற்கிறது கஷ்டப்படுறது, இதுலேயே உங்களுக்கு பாதி கஷ்டங்கள் நிவர்த்தி ஆகிடும்.
ஓகே.
அதனால் தாராளமாக நீங்கள் நல்லா இருப்பீங்க. You will be privileged அப்படின்னு சொல்லுவோம்.
கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் ஒரு சங்கம் வைத்தால் என்னை உலகம் ஃபுல்லாக தேடிட்டு இருக்காங்க. ஏன்னா கடகராசிக்காரர்களுக்கு 2.5 வருஷமா நிறைய இடங்கள்ல நான் தான் சொல்லிட்டு இருக்கேன், கடகராசிக்காரங்க அப்படி கஷ்டப்படுவீங்க, அப்படி கஷ்டப்படுவீங்க. இப்போதான் விடுதலை, சுதந்திர காற்றை சுவாசிக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். ஒரு கைதியின் மனநிலையைப் போல அவர்களுக்கு ஒரு சிறை கதவுகளை திறந்து விட்டதைப் போல ஒரு உணர்வு ஏற்படும். ஏன்னா 9ஆம் வீட்டிற்கு வருகிறார் சனி, திரிகோணஸ்தானத்தில் வருகிறார். இன்னிலிருந்து இனிமையாவது எனக்கு நல்லது நடக்குமானா நிஜமா இனிமே தான் கடகராசிக்காரங்களுக்கு சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்.
எவர் தடுப்பார்?
சனி போகும்போது கொடுத்துட்டு போவார், கொடுத்துட்டு போவார். உண்மையிலே நல்ல தொழில் அமைச்சு கொடுத்துட்டு போவார். உன்னை படுத்தின வரைக்கும் போதும், நீ இப்போ டியூன் ஆயிட்ட, 50 வயசுக்கு அப்புறம் சீப்படாமல் கஷ்டப்பட்டு நொந்து நூடுல்ஸ் ஆகி கஷ்டப்படுவேன், அதுக்கப்புறம் அதுவே பழகிடும் அப்படிங்கிற மாதிரி 50 வயசு வரைக்கும் அவனை போட்டு சாவடிச்சுட்டு இப்போதான் திறந்து விடுறாரு. இதுக்கு மேலே எனக்கு தெரிஞ்சு அவங்களுக்கு திறந்து விட்டாலும் அந்த சுதந்திர காற்று அவங்களுக்கு ஃபீல் ஆகுமான்னு தெரியல.
தெரியல.
அது தெரியறதுக்கே அவங்களுக்கு ஒரு 6 மாதம் ஆகும். ஓ அப்படியா, என்ன அவுத்து விட்டீங்களா, இவ்வளோ நேரம் சொல்லவே இல்லை அப்படிங்கிற மாதிரி
அப்பா! கட்டி போட்ட யானை மாரி ஆயிடுச்சு இப்போ. ம்.
கடகராசிக்காரர்களை கைத்து அவுத்து விட்டுட்டாங்க.
அவுத்துட்டாங்க.
இனிமேல் ஜாலியாக இருக்கலாம். 9, 10, 11 பார்க்கிறார், லாபத்தை பார்க்கிறார். அதே 9ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் கடகராசிக்காரர்களுக்கு 3ஆம் இடமாகப்பட்ட முயற்சியை பார்த்துடுறார்.
ம்.
6 உடம்பை பார்த்துடுறார். யாராவது உடம்பு சரியில்லாமல் இருக்கீங்க, ஹெல்த் இஷ்யூஸ், கால் முடியல, ஆர்த்ரைட்டிஸ் மாதிரி ப்ராப்ளம், அந்த மாதிரி மூட்டு தேஞ்சு போச்சு, எலும்பு அது மாதிரிலாம் இருந்தால் அதெல்லாம் சரியாயிடும்.
சரி.
உடம்பை சரி பண்ணி கொடுத்துட்டு போவார். திரும்ப ஓடுறதுக்கு ஆக மொத்தம் நீ நல்லா செய்ய மாட்ட, இல்லை நல்லது தான் செய்கிறார், உடம்பை டியூன் பண்ணி ரெடி பண்ணி கொடுத்துட்டு போகிறார்.
ம். <laughs> சரி. ஓகே.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT holidays, South India's number 1 travel brand.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
மந்திரங்கள், பக்தி கதைகள், வேதங்கள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை புனிதப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும். இப்போது ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் அவைலபிளாக உள்ளது.